இப்போ நம்ம சக்திக்கு வந்து ஃபயர் மோட் ஆன் ஆயிடுச்சுங்க. ஏன்னா வந்து சக்தி மறுபடியும் வந்துட்டு ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு. அதுக்கு முதற்படியாக என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவுக்கரசியை கட்டை எடுத்து மண்டையில் அடி அடின்னு அடித்து ரத்தமாக ஊற்றுதுங்க. புருஷன் பொண்டாட்டி 2 பேர் சேர்ந்து அறிவுக்கரசியை ஒரு வழியை ஆக்கிட்டாங்க. இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவுக்கரசி இதை கேன்சல் பண்ணி விட்டுட்டா அந்த வந்த ஆஃபீஸர்கிட்ட. இது வந்து சக்திக்கு வந்து தெரிய வர காசு கொடுத்து மறுபடியும் வந்து கரெக்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து பணம் இருந்தால் தான் இந்த உலகத்தையே ஆளலாமே. எவ்வளோ ஸ்ட்ரிக்டான அதிகாரியாக இருந்தாலும் காசை காமிச்சா உடனே வந்து கரைஞ்சிடுறாங்க. அப்படி தான் இப்போ 50,000 காசை கொடுத்து ஓகே பண்ண வச்சிடுறாங்க. இதை தெரிஞ்ச அறிவுக்கரசி, ஆகா நம்ம மறுபடியும் வந்து தோல்வியை சந்திக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஆஃபீஸர் கிட்ட போயிட்டு, நான் உங்களுக்கு 1,00,000 காசு தரேன், அவங்க வெறும் 50,000 தான் கொடுத்தாங்க, நான் வெறும் 1,00,000 காசு தரேன், அதை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படியாச்சும் வந்து இந்த இதை நீங்கள் ஒத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லவும், இந்த உலகமே காசுக்காக இருக்கும்போது அந்த ஆஃபீஸர் வந்து ஆகா 1,00,000 அப்போ அவங்களுக்கே நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லவுமே இதை கேட்ட சக்திக்கு வந்து கோபம் தாங்க முடியல. ரொம்பவே வந்து கோவம் தாங்க முடியாம அறிவுக்கரசி ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க, என் கோவத்துக்கு ஆளாகாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சி, உன்னையே உங்க அண்ணன் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க, நீ ஏன் வந்து தெரியாம வந்து உயிர் பொழைச்சு வந்திருக்க, நீலாம் எனக்கு என்னடா சவால் உள்ள அப்படின்ற மாதிரி சொல்லவுமே சக்திக்கு கோவம் வந்துருச்சு. என்னடா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ என்னடி ரொம்ப ஓவரா போறன்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ள உருட்டுக்கட்டை எடுத்து போடு அடிய மண்டையை சும்மா ரெண்டா பொளந்துட்டாரு. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா இது, சக்திக்கு இவ்வளோ கோவம் வந்துருச்சா அப்படின்ற மாதிரி வீட்டில் உள்ளவங்க ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்றது போறதுன்னு சொல்லிட்டு சுத்தமா புரியல. யாரும் என்னை தடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஜனனி வந்து சொல்றாங்க, சக்தி நீ எதுவும் பண்ணாதன்னு. ஜனனி அமைதியா இரு, இதுக்கு மேல நம்ம அமைதியா இருக்கவே கூடாது, நம்ம இது எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பா எதிர்த்து போராடி தான் ஆகணும், அப்பதான் வந்து நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படின்ற மாதிரி சூப்பரா பேசினாரு நம்ம சக்தி. இது எல்லாத்தையும் கேட்டு போட்டு அடி அடி அடிச்சு வீட்டை விட்டு மரியாதையா போறியா இல்லை இப்போ நான் உன்னை கொன்னுடுவேன், உன்னை வந்து கொல்றதுல எனக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு கஷ்டமே கிடையாது, உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போனால் என் குடும்பம் நல்லா இருக்கும், நீங்களாம் வந்து மற்ற எல்லாரையும் வந்து அழிக்கணும்னு நினைக்கிறீங்க, மற்ற எல்லாரையும் அழிக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் எதுக்கு உயிரோட இருக்கீங்க, சாவுங்க அப்படின்ற மாதிரி சக்தியோட கோபத்தை பார்த்து அறிவுக்கரசிக்கு பயம் தள்ள ஆரம்பிச்சிச்சு. ரத்தமாக ஊத்துது மண்டையிலேருந்து. நம்ம சக்திக்கு அப்பயுமே கோவம் தனிங்களையே இல்லை நான் பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி அறிவுக்கரசி பேசுவோம். இன்னொரு வாட்டி என் குடும்ப பிரச்சனையில் எதாலையாச்சும் நீ தலையிட்டனா அப்படி நடக்கிறதே வேறையா இருக்கும், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து சூப்பராக பேசினாரு சக்தி. அறிவுக்கரசி மிரண்டு போயிட்டு, அப்பா இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுடா சாமி அப்படின்ற மாதிரி தலை தெறிக்க ஓடிட்டு இருக்கா. அதை பார்க்கறதுக்கே கண் குளிரா காட்சியா இருக்கு. அறிவுக்கரசி சொல்றா, என்னடா புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து எனக்கு கொலை முயற்சி பண்ண முயற்சி பண்ணிட்டீங்களா, இருங்க உங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன்னு சொல்ல சக்தி செம சிரிப்பு. ஜனனி மட்டும் இல்ல, வீட்டில் உள்ள எல்லாருமே செம சிரிப்பு. ஏன்னா இவளே ஒரு குற்றவாளி, இவளே ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்கா, அப்ப இவ போய் எப்படிங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜனனி சொல்றாங்க. போ போ போய் நல்லா போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடு, அதான் எங்களுக்கு வேணும். நீ கொடுத்தா உன்னை வந்து ஆரத்தி எடுப்பாங்கன்னு நினைக்கிறியா? நீ கொடுத்த அடுத்த நிமிஷமே உன்னை உள்ள தூக்கி வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நீ ஒன்றும் ஒரு நல்லவ கிடையாது, அக்யூஸ்ட். அப்படி இருக்கும்போது உனக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிற அறிவுக்கரசி அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பேச, இது எல்லாத்தையும் கேட்டு அறிவுக்கரசிக்கு கோபம் தாங்க முடியல. என்னடா இது இப்படி வந்து நடந்துட்டுருக்கே, இதை நம்ம இப்படியே விட்டு வைக்கவே கூடாது, கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், நம்ம அமைதியாக இருந்தால் அது நம்மளோட தோல்வி ஆகும் அப்படின்ற மாதிரி நினச்சி அவள் ஒரு முடிவுக்கு வர்றா. உங்களை நான் எல்லாரையும் அழிக்காமல் விட மாட்டேன், நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து வருத்தப்பட போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. வருத்தமா? இதுக்கு மேலேயா? நாங்களா? சான்ஸே கிடையாது அறிவு, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ. ஏன்னா நீ இவ்வளோ நாள் பண்ண பாவத்துக்கு தான் நீ வந்து அனுபவிக்க போகிற. ஆனால் இதுக்கு மேலே உனக்கு நாங்கள் கண்டிப்பாக அந்த வாய்ப்பை வந்து என்றைக்குமே வந்து கொடுக்கவே மாட்டோம். நாங்கள் கொடுத்த பாவம் அநியாயம் எல்லாமே போதும். நீயா இருக்கட்டும் இல்லை குணசேகரனா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இதுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டு ரொம்பவே ஷாக்கான நம்ம அறிவுக்கரசி என்ன பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது இவன் இப்படி பேசிகிட்டு இருக்கானே, இதை நம்ம கண்டிப்பாக வந்து தடுத்தே ஆகணும். இவ்வளோ நாளாக நம்ம என்னென்னத்தையோ பார்த்தோம், ஆனால் இவன் என்னென்னமோ சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி ரொம்ப வந்து குழம்பி போகிறா. அவளுக்கு என்ன முடிவெடுக்கிறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. இதை இப்படியே விட்டு வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காகவும் அவளுக்கு எண்ணம் தோணுது. இருந்தாலுமே வந்துட்டு அறிவுக்கரசி என்ன பண்ணுறான்னா, நான் இப்போ போகிறேன், ஆனால் போயிட்டு கூடிய சீக்கிரம் திரும்ப இங்கே வருவேன். அப்போ நீங்கள் யார் நினச்சாலும் உங்களால் என்னைய ஒன்றும் பண்ண முடியாது, நான் பண்ணவும் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சூப்பராக பேசவுமே இது எல்லாத்தையுமே கேட்டு ரொம்பவே வந்து குழம்பி போகிறாரு சக்தி. மறுபடியும் ஏதோ பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி சொல்கிறாங்க, சக்தி இதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணாலும் சரி நம்ம என்ன பண்ணோம்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவங்க நமக்கு பயந்துட்டு தான் ஒரு அடி பின்னாடி தான் எடுத்து வைப்பாங்க. அதனால் நீ எந்த ஒரு கவலையுமே படாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஜனனி, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல ஜனனி. இவங்க எப்படி ஜனனி கொஞ்சம் கூட திருந்தாமல் அதே இடத்துல இருந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலுமே நம்ம சக்தி என்ன பண்ணுறாருன்னா, நீயா இருக்கட்டும், இல்லை உன்னை சேர்ந்தவங்க யாராக இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே யார் கால் எடுத்து வச்சாலும் அது வெட்டப்படும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக இருந்த சக்தி வேற, இப்போ இருக்க போகிற சக்தி வேற. அப்படியே வார்ன் பண்ணி அனுப்புகிறாரு. இங்கே பாரு அறிவுக்கரசி, போய் சொல்லு குணசேகரன் கிட்ட, எதுக்கு மேலே எந்த தப்பு பண்ணாலும் எல்லாத்தையுமே வந்து நான் எதிர்த்துப்பேன். இதுக்கு மேலே நான் அவனுக்கு தம்பியும் கிடையாது, அவன் எனக்கு அண்ணனும் கிடையாது. அவன் இவன் சும்மா தைக்க வைக்கிறார் நம்ம சக்தி. நம்ம சக்தி இப்படி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா குணசேகரனுக்கு யாராக இருந்தாலும் ஒரு படி மரியாதை கொடுத்து, ஆனால் வயத்தில் ரொம்ப மூத்தவரில், அதனால் மரியாதை கொடுத்து தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே ரொம்பவே வந்து டோட்டலாக வந்து மரியாதையே இல்லாமல் வந்து நடந்துகிட்ருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் பல பிரச்சனைகள் வந்து வரப்போகுது, அதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. குணசேகரன் ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்துட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து தான் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதனால் என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இவ்வளோ நாளாக நம்ம சக்தி அமைதியாக இருந்ததுக்கு இப்போ ஃபயர் மூட் ஆன் ஆனதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Okay, tata, bye.